என்ன கோரிக்கை இருக்கு அவங்களுக்கு?
கோரிக்கை வீடு இல்லைங்க, எனக்கு சொந்த வீடு கிடையாது.
சரி,
ஹவுசிங் போர்டு அப்ளை பண்ண இன்னும் வரல. ஆஃபீஸ் போனால் போயிட்டு வந்துன்னு போயிட்டு வந்துன்னு இருக்க எந்த விதமான ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை.
வேலை வாய்ப்பெல்லாம் எப்படி இருக்கு?
வேலை வாய்ப்பே இல்லை கவர்மெண்ட்டுக்கு. நம்ம சென்னை பசங்களுக்கு யாருக்கும் வேலை கிடையாது. ஹிந்திக்காரங்களுக்கு தான் வேலை இருக்குது. எல்லா டிகிரி படிச்சுட்டு வீட்டில் இருக்காங்க. ஒரு ஆளுக்கு வீட்டுக்கு ஒரு ஆளுக்கு வேலை கொடுக்கலாம். அது மாதிரி இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும். நம்ம சென்னை ஓட்டு கேட்குறாங்கல்ல, இதையும் பண்ணணும் எல்லாருமே.
இதுக்கு அந்த ஓட்டு கேட்கும்போது வாக்குறுதியெல்லாம் கொடுப்பாங்க, எல்லாத்துக்கும் வேலை கொடுத்துருவோம், டிகிரி படித்தவங்களுக்கு இவ்வளோ காசு கொடுப்போம், பெண்களுக்கு இவ்வளோ காசு கொடுப்போம், இலவசமாக வண்டி கொடுப்போம். இதெல்லாம் எப்படிக்கா பார்க்குறீங்க?
அதை வந்து இலவசம் நாங்கள் கேட்கலையே, அவங்கள தான் கொடுத்துருக்காங்க. பஸ்ஸில் யாருன்னா ரெஸ்பான்ஸ் இல்லை, டிக்கெட்டை தூக்கி போடுறாங்க. நாங்கள் காசு கொடுத்து தான் வாங்குகிறோம். அவ வேணான்னும் போது நாங்கள் என்ன பண்ண முடியும்?
அப்படி நடத்துறதுக்கு என்ன காரணம்னு கேட்குறீங்க? நீங்கள் ஓசி பஸ்ஸில் போகிறதுங்கிறதுனால
அப்படியே கேட்குறாங்க கண்டக்டரு, ஏன் ஓசியில் வரீங்களா அப்படி சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. நாங்கள் அதை கேட்கல, 1000 ரூபாவும் கேட்கல. அவங்களா விருப்பப்பட்டு தான் இப்போ கொடுத்துருக்காங்க. அவங்க வாக்குறுதி பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். அது மக்களுக்கு எல்லாருக்கும் வேலையும் இல்லாத வீடு இல்லாதவங்களுக்கு வீடும், எவ்வளோ கோயில் இடங்களை மடக்கிறாங்க, காலி இடம் எவ்வளோ மடக்கிறாங்க.
அது.
அந்த இடத்துக்கு வீட்டுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு வீடு கொடுக்கலாம். நிறைய மக்கள் வீடு இல்லாத நம்ம சென்னையில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க வாடகை வீட்டில்.
ஆனால் நீங்கள் வந்து அதெல்லாம் நம்பி ஓட்டு போட்டுட்டு அப்படின்னு யோசிக்கிறீங்களாக்கா? சரி, இப்படிலாம் சொன்னாங்களே, வேலை வாய்ப்பெல்லாம் கொடுத்துருவாங்களே அப்படின்னு நினச்சி ஏமாந்து.
நினச்சி தான் ஏமாந்துட்டு தான் இருக்கும். திருப்பியும் ஏமாறக்கூடாது. நல்ல ஆட்சியாக வரணும்.
சரி
நல்ல ஆட்சி வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும்.
சரி,
அந்த மாதிரி ஆட்சி தான் நமக்கு தேவை. என்ன சொல்கிறீங்க?
எப்படிக்கா பார்க்குறீங்க? இப்போ வந்து களத்தில் வந்து சீமான், விஜய்,
இப்போ எல்லா கட்சியும் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்குது. இத்தனை கட்சிக்கு எந்த கட்சிக்கு நம்ம ஓட்டு போடுறது சொல்லுங்கள்? தனித்தனியாக பிரிஞ்சு இருக்குது. அப்போ வந்து திமுக ஏடிஎம்கே தான் இருந்துச்சு, காங்கிரஸ் இருந்தது. இப்போ அந்த மாதிரி இல்லையே. இத்தனை கட்சிக்கு எதுக்கு போடுறது? ஒரே குழப்பமாக இருக்குது மக்களுக்கு.
இப்போ சீமான் இருக்காரு, விஜய் இருக்காரு, இதெல்லாம் எப்படிக்கா பார்க்குறீங்க?
தெரில. அது வந்து நடிகர் சங்கத்தில் அவங்க மூலியமாக சின்ன பசங்க போடுவாங்க. அவருக்கு அவர் வர வாய்ப்பு இருக்கலாம். இது தெரியல என்னதுன்னு சொல்லிட்டு.
ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் நல்லது நடக்கும்னு நம்புறீங்களாக்கா?
நல்லது நடந்தால் நம்ம தமிழ்நாட்டுக்கு நல்லது. என்ன சொல்கிறீங்க? ஆட்சி வந்து எல்லா வீட்டுக்கும் நல்லதாக இருக்கணும். எல்லாருக்கும் வீடு கொடுக்கணும், எல்லாருக்கும் வேலை வாய்ப்புகள் கொடுக்கணும். இன்னும் இந்த இலவசத்தெல்லாம் கட் பண்ணுங்க, வேலை கொடுங்க, அவங்க வேலை பார்க்கட்டும், சோம்பேறி ஆக்காதீங்க.
ஆனால் ஏக்கா, நீங்கள் வந்து இந்த இலவசத்துக்காகவும் இந்த 1000 ரூபாய்க்காகவும் ஓட்டு போட்டுட்டு அவங்கள குறை சொல்றது எப்படிக்கா பார்க்குறீங்க?
ஏஹா, எனக்கு நான் எதிர்பார்க்கல. இது அப்ளை பண்ணணும்னு சொன்னாங்க.
சரி
இந்த கார்டுக்கு நாங்கள் அப்ளை பண்ணோம். எங்கள் தெருவில் வந்து அவங்களே கேட்டாங்க, நாங்கள் போல்.
சரி.
அதனால் அப்ளை பண்ணாங்க. 1000 ருபீஸ் எனக்கும் வருது.
ஆனால் மக்கள் எல்லாம் பயங்கர சந்தோஷம் இருக்காங்க. இந்த 1000 ரூபா கொடுத்தவங்க இந்த எங்களுக்கு பஸ் இலவசம்.
1000 ரூபாய் எவ்வளோ நாளைக்கு மாதம் பூரா வருமாங்களாங்க? வருமா? ஒரு பாலுக்கு வருமா? மாதம் பூரா 3000 4000 பால் ஆகுது. 1000 ரூபாய் பத்துமா? ஒரு குடும்பம் பண்ணுறவங்களுக்கு பத்துமா?
ஆனால் திமுக வந்து நாங்கள் எல்லாத்தையும் செஞ்சுட்டோம், இந்த இடம் எங்கள் ஆட்சி தான் திரும்ப 234 இடத்துல ஜெயிக்க போறோம்னு சொல்றாங்க.
பார்ப்போம் மக்கள் எப்படி அவங்களுக்கு ஓட்டு போடுறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் தீர்மானம் பண்ணுவோம். என்ன சொல்கிறீங்க?
நன்றி.
நம்முடைய மூதாதை வள்ளுவ பெருமகனார் என்றைக்கு அதை எழுதியிருக்க முடியும்? என்றைக்கு எழுதியிருப்பார்? ஒரு கணிப்பு தான் 2000 ஆண்டுகள் என்ற ஒரு கணிப்பு. யாரும் வள்ளுவனுடைய தாய்க்கு பிரசவம் பார்த்தவன் யாரும் இங்கு இல்லை. வள்ளுவர் எழுதும் போது பக்கத்தில் இருந்து பார்த்தவன் எவனும் இங்கு இல்லை.
ஆனால் 2000 ஆண்டுகள் என்று வைத்துக் கொண்டாலும் ஒவ்வொரு 300 ஆண்டுக்கும் ஒரு முறை ஒரு முறை ஒரு முறை அந்த ஓலைச்சுவடியை அழிந்து விடாமல் எடுத்து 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 திருப்பி மறுபடி மறுபடி பதித்து பதித்து நம் கைக்கு கிடைக்கச் செய்திருக்கிற ஒவ்வொருவனும் நம்முடைய போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய முன்னோர்கள் என்பதை 1330 குறட்பா என்று உங்களால் நம்ப முடிகிறதா? ஏன் 5000 இருந்திருக்கலாம்? பல குறள்கள் அழிந்திருக்கலாம், மறைந்திருக்கலாம், நொறுங்கி போயிருக்கலாம், இவர்களால் மறைக்கப்பட்டிருக்கலாம். கையில் கிடைத்தது இவ்வளவுதான். அப்படிப்பட்ட மகத்தான பெரும்பணியை செய்த சமூகத்தின் பிள்ளைகள் அயோத்திதாச பண்டிதர்களுடைய குடும்பம், அதனுடைய பிள்ளைகள் நாம், அவருடைய வாரிசுகள் என்கிற பெருமிதமும் திமிரும் நமக்கு இருக்கும். ஒரு பைசா தமிழன் என்கிற ஒரு இதழை தொடங்குகிறார். முதல் நிலை, இடைநிலை, கடைநிலை என்ற ஏற்றதாழ்வு தெரியாது. நீதி, நேர்மை, சரியான பாதை இவற்றை காட்ட வேண்டும் மக்களுக்கு என்பதற்காக நான் ஒரு பைசா தமிழன் என்ற இதழை தொடங்கினேன். பாட்டனார் சொன்னதுதான். அது என்ன சொல்றார்? தமிழ் மனம் பரவ வேண்டும் என்று என்கிற தமிழர்கள், எண்ணுகிற தமிழர்கள் எல்லோரும் இதில் கையெழுத்திட்டு ஆதரவு தர வேண்டும் என்று அந்த இதழை தொடங்குகிறார். ஒரு பைசா தமிழன், அதாவது பின்னாடி தமிழன் என்று நீண்ட நாள் அந்த இதழ் தொடர்ந்து நடந்து வந்தது. அப்படிப்பட்ட முழுக்க முழுக்க நம்முடைய பாட்டனார்கள், நம்முடைய தாத்தாக்கள் வரலாற்றை எல்லாம் எடுத்து பேசுவது என்பது ஒரு மணி நேரத்திற்குள் சுருக்கி அடக்கி அது பேசி முடிக்க முடியாது. இந்த விதை, இந்த கருத்துக்கள், யார் அயோத்திதாச பண்டிதர், யார் ரெட்டமலை, யார் என்.சி. ராஜா என்கிற மாசி ராஜா என்கிற தேடலை என்னிலும் இளைய என் பிள்ளைகளுக்கு, வருங்கால தமிழ் தலைமுறை தம்பி தங்கைகளுக்கு ஊட்டினால் அதுவே இந்த கூட்டத்தினுடைய சிறப்பு. தேடுங்கள், தேடுங்கள், நம் முன்னவர்களை தேடுங்கள், அறிவை தேடி ஓடுங்கள். நாளைய வரலாறு உங்கள் நிழலை தேடி ஓடி வரும் என்கிறார் அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர். அப்படி அறிவை தேடி ஓடுங்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே ஓடுங்கள். நம்முடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசனார் அவர்கள் இந்த நிலத்திலே, இந்த நாட்டிலே தொல்குடி தமிழ் பறையர்கள் தான். தொல்குடி மக்கள் தமிழ் பறையர்கள் தான். அவர்கள் தங்களுடைய சமூகத்தினுடைய, தங்கள் இனத்தினுடைய மாண்பை உணர்ந்து கொண்டாலே எதிரிகள் பயந்து நடுங்குவார்கள். அறத்திலும் வீரத்திலும் சிறந்த அடையாளங்களாக வாழ்ந்தவர்கள் பறையர்கள், ஆட்சியாளர்கள் அவர்கள். பறையர் என்ற சொல் இழி சொல் என்று கருதி பயந்து அஞ்சி சாதி இழிவு தீண்டாமை கொடுமைக்கு ஆட்பட்டு வாழாது வீரத்தோடு நிமிர்ந்து சாதிய இழிவை ஒழித்து மறுமலர்ச்சி ஏற்படுவதற்கு அரும்பாட ஆட்ட வேண்டும் என்றால் நம்முடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசனின் வாழ்க்கை வரலாறு ஒரு வழித்தடம் என்பதை என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். 1860 இங்கே காணொலியில் காட்டப்பட்டது போல செங்கல்பட்டு மாவட்டத்திலே பிறந்து கல்வி கற்க தடை, தீண்டாமை கொடுமை, சாதிய இழிவு. கோவையிலே படிக்கிற போது 400 பேர்களில் 10 பேர் தான் பிற சமூகத்தினர். 400 பேர் முழுக்க 10 பேரை தவிர மீதி எல்லாம் பிராமணர்கள். அவர்களுக்கு அருகிலே அவர்களோடு உட்கார்ந்து கல்வி கற்க முடியாது சூழல், இறுக்கம், சாதிய கொடுமை, கடுமை. அப்போது சாதி என்ன என்று கேட்டு பழகுகிற பழக்கம், சாதி என்ன என்று, நம் சாதி என்னவென்று தெரிந்து விடுவார்கள், தெரிந்து விட்டால் நம்மை இழிவாக நடத்துவார்கள் என்று அவர்களோடு கிட்டவே நம்முடைய தாத்தா நெருங்குவதில்லை என்கிறார். பள்ளிக்கூடம் பூடிய பிறகு போவேன், பள்ளிக்கூடம் முடிக்கிறது மணி அடித்து உடனே வேக வேகமாக நடந்து சென்று விடுவேன். எல்லோரும் விளையாடுவார்கள் திடலில், அவர்களோடு சேர்ந்து விளையாட வேண்டும் என்று எனக்கு பேரார்வம் இருக்கும். ஆனால் அவர்களோடு சேர்ந்து விளையாட முடியாத அந்த நேரம் மனது தாங்க முடியாத வலியை கொடுக்கும் என்கிறார். தாத்தா தாங்கி நின்ற வலியில் பிறந்த பிள்ளைகள் நாம்.